ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் குவாசார்கள் குறித்த பல தகவல்களையும் உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம். இப்பொழுது பார்ப்போம் குவாசார் என்றால் என்னவென்று. உண்மையில் ஆங்கிலத்தில் குவாசி ஸ்டெலர் ரேடியோ சோர்ஸ் என்று கூறப்படுவதன் சுருக்கம்தான் குவாசார் என்பது. இந்த குவாசார் என்ற பெயர் எப்படி வந்தது என்றால், இது முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கண்டுபிடிக்கப்பட்ட போது அப்பொழுது அதனை பார்த்த விஞ்ஞானிகள் ஸ்டார் மாதிரி, ஸ்டார் போன்று இருக்கின்றது என்று கூறினார்கள். அதாவது நட்சத்திரம் மாதிரியே ஒளிர்கின்றது என்று கூறினார்கள். இதனால் நட்சத்திரம் போன்று என்ற அர்த்தத்தில்தான் குவாசார் என்ற பெயர் இடப்பட்டது. ஆனால் உண்மையில் பின்னர் அவை நட்சத்திரங்கள் அல்ல, நட்சத்திரங்களை விட பல கோடி பல பில்லியன் கிலோ ஒளியாண்டுகள் தூரத்தில் அமைந்துள்ள அவற்றை விட மிகப்பெரிய ஒளி சோர்ஸ்கள், மிகப்பெரிய பிரைட்னஸான ஒளியை வெளியிடும் பொருட்கள் என்று பின்னர் அறியப்பட்டது. எனவே குவாசார்கள் என்பதும் நட்சத்திரம் நட்சத்திரங்கள் என்பதும் முற்று முழுதாக வித்தியாசமான விண்பொருட்கள் ஆகும். நட்சத்திரங்களை விட கோடிக்கணக்கான அளவு பெரியவையும் பிரகாசமானவையும் தான் இந்த குவாசார்கள். இப்பொழுது பார்ப்போம் இந்த குவாசார்கள் எவ்வாறு தோன்றுகின்றன, அதற் அதன் தோற்றத்திற்கான உண்மையான காரணம் என்னவென்று. உண்மையில் குவாசார்கள் எங்கு அவதானிக்கப்பட்டுள்ளது என்றால், எமது பிரபஞ்சத்தில் தொலைதூரங்களில். தொலைதூரம் என்று நாம் கூறுவது எமது பூமியை மையமாக கொண்டு நாம் ஆய்வு செய்யும் போது பூமியிலிருந்து சுமார் எட்டிலிருந்து பத்து பதிமூன்று, அதாவது ஒளியாண்டு ஒளியாண்டுகள் எட்டிலிருந்து பத்து அல்லது பதிமூன்று பில்லியன் ஒளியாண்டுகள் தூரத்தில் தான் பல குவாசார்களும் அவதானிக்கப்பட்டுள்ளன. இது எதனை கூறுகின்றது என்றால், ஆரம்ப ஆரம்ப யூனிவர்ஸில் பிரபஞ்சம் இளமையாக இருந்த போதுதான் குவாசார்கள் இருந்தன, பின்னர் குவாசார்கள் இல்லாமல் சென்று விட்டன என்று. ஏனென்றால் நாம் பல சில மில்லியன் கணக்கான அல்லது பல மில்லியன் கணக்கான ஒளியாண்டுகள் தொலைவில் அமைந்துள்ள கேலக்சிகளின் மத்தியில் எந்த ஒரு குவாசாரையும் நாம் அவதானிக்கவில்லை. உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்ட்ரோமீடா கேலக்சி அல்லது லார்ஜ் மெஜலனிக் கேலக்சி அல்லது எமது மில்கிவே கேலக்சி, இவற்றின் மத்தியில் பிளாக் ஹோல்கள் காணப்படுகின்றன. இந்த பிளாக் ஹோல்களை மையமாக வைத்துதான் குவாசார்கள் உருவாகின்றன. இது பற்றி பின்னர் பார்ப்போம். எனவே இந்த அருகிலுள்ள கேலக்சிகளின் மத்தியிலும் பிளாக் ஹோல்கள் உண்டு, சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோல்கள் உண்டு. அவற்றை சுற்றியும் எக்ஸரேஷன் டிஸ்க், ஈவான் ஹொரைசான் என்பவை உண்டு. ஆனால் அங்கு குவாசார் அளவு மிகவும் ஜெட்டாக, ஒளி ஜெட்களாக பாயும் ஒளிகள், மிகவும் பிரகாசமான ஒளிகள் அவதானிக்கப்படவில்லை. தொலைதூர கேலக்சிகள் தான் கேலக்சிகளில் தான் அவதானிக்கப்படுகின்றன. குவாசார் என்பது உண்மையில் ஒரு பெரிய பிளாக் ஹோலை சுற்றி பல ஒளியாண்டுகள் தூரத்தில் இந்த ஸ்பேஸ் அண்ட் டைமில் பரவியுள்ள மிகப்பெரிய ஒளி சமிக்ஞைகள் தான். அந்த ஒளி சமிக்ஞைகள் நாலாபுறமும் நாலாபுறமும் ஒளி ஜெட்களாக பரவுகின்றன. எனவே மிக தூரத்தில் இருந்த போதிலும் அது அவை மிக பிரகாசமாக தோன்றுகின்றன. இது இதுதான் குவாசார்கள். அவை பத்து பில்லியன், ஒரு பில்லியன் என்றாலே உங்களுக்கு தெரியும் ஆயிரம் கோடி என்று. இவ்வாறு பத்து பில்லியன், அதாவது பிரபஞ்சம் தோன்றிய ஏறத்தாழ பதிமூணு தசம் எட்டு பில்லியன் ஆண்டுகள் தான் ஆகின்றன என்று கூறுகிறார்கள். அதன் அடிப்படையில் பத்து பில்லியன் ஒளியாண்டுகளுக்கு அப்பால் அமைந்துள்ள குவாசார் கூட எமது எமது இந்த பிரபஞ்சத்தில் எமது இந்த பால்வீதியில் காணப்படும் நட்சத்திரங்களை விட மிகவும் பிரகாசமாக இருக்கின்றது. அவ்வாறானால் பார்த்துக் கொள்ளுங்கள், அது எவ்வளவு பிரகாசமாக உண்மையில் இருக்க வேண்டும், எவ்வளவு பெரியதாக இருக்க வேண்டும் என்று. அடுத்தது நாம் ஏற்கனவே கூறியது மாதிரி இந்த குவாசார் ஆரம்ப கால இளமையான பிரபஞ்சத்தில் தான் காணப்பட்டது. எனவே அவை மிக தூரத்திலிருந்து வருவதால் எமது பூமியை மையமாக கொண்டு நாம் பார்க்கும்போது அது குவாசார் மாதிரி தோன்றுகின்றது. என்றாலும் அந்த குவாசாரின் அருகில் ஏதாவது ஏலியன் பிளானட்கள் இருந்து யாராவது அதனை பார்த்து கொண்டிருந்தால் அந்த குவாசாரை உருவாக்கும் பிளாக் ஹோல் வெறுமனே பிளாக் ஹோலாக இருக்குமே அன்றி அங்கு குவாசார் காணப்பட மாட்டாது. இப்பொழுது நாம் அதனை காண்பதற்கு காரணம் அது அதி தூரத்தில் இருக்கின்றது. அதன் ஒளி எம்மை பத்து பில்லியன் ஆண்டுகள் கடந்துதான் வந்து அடைகின்றது. எனவே பத்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு என்ன என்ன இருந்ததோ அதை தான் காண்கின்றோம் என்பது இது ஒரு மேலதிக தகவல். இப்பொழுது பார்ப்போம் இந்த குவாசார்கள் எவ்வாறு உருவாகின்றன என்று. உண்மையில் குவாசார்களை உருவாக்குவது பிளாக் ஹோல்கள், சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோல்கள் என்பவைதான். இந்த சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோல்களை சுற்றியும் எக்ஸரேஷன் டிஸ்க் எனப்படும் ஒரு ஏரியா இருக்கும். அது பல ஒளியாண்டுகள் தூரத்திற்கு பறந்து விரிந்திருக்கும். விண்வெளி வாயு தூசுக்கள் அதனால் அந்த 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 சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோலின் சக்தியினால் ஒளிரச் செய்யப்படும். இது அதீதமாக ஒளிரச் செய்யப்பட்டால் அது குவாசாரை தோற்றுவிக்கும். சாதாரணமாக ஒளிரச் செய்யப்பட்டால் அது வெறுமனே ஒரு எக்ஸரேஷன் டிஸ்காக இருந்துவிடும். ஆனால் குவாசார்கள் தோற்றுவிக்கப்படுவது அதீதமாக ஒளியை அது உமிழ்வதனால் ஆகும். எனவே ஆரம்ப காலத்தில் அந்த பிளாக் ஹோல்கள் மிகவும் சுறுசுறுப்பாக இயங்கியதாகவும் மிகவும் சக்தி மிக்கதாக இருந்ததாகவும் இதனால் எம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. இந்த பிளாக் ஹோல்களை சுற்றி காணப்படும் இந்த எக்ஸரேஷன் டிஸ்க் தான் குவாசாராக ஒளிர்கின்றது என்பதுதான் உண்மை. அடுத்தது இந்த குவாசார்கள் எவ்வளவு ஒளிமிக்கதாக இருக்கும் என்று பார்ப்போம். எமது பால்வீதியை நீங்கள் நீங்கள் எடுத்துக்கொண்டால், அதாவது எமது மில்கிவே கேலக்சியை எடுத்துக்கொண்டால் சுமார் நானூறு பில்லியன் நட்சத்திரங்கள், தனித்தனி நட்சத்திரங்கள் உண்டு. சூரியன் மாதிரியே சூரியனோட சிறியது மற்றும் பெரிய நட்சத்திரங்கள் உண்டு. அதில் அனைத்து நட்சத்திரங்களின் ஒளியையும் ஒருங்கே எடுத்துக்கொள்ளுங்கள். நானூறு பில்லியன் நட்சத்திரங்கள், ஒரு பில்லியன் என்பது ஆயிரம் கோடி என்பதை அறிவீர்கள். அனைத்தையும் ஒருங்கே எடுத்துக்கொள்ளுங்கள். அவ்வாறு எடுத்துக்கொண்டால் கூட தனி ஒரு குவாசார் மட்டுமே இந்த அனைத்து ஒளிகளை விட ஆயிரம் மடங்கு ஒளிமிக்கதாக இருக்கும் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள் எவ்வளவு ஒளிமிக்கது என்று. எனவே ஒரு குவாசாரினை இப்பொழுது எமது எமது சூரிய மண்டலத்தை, அதாவது எமது பால்வீதியின் கட்டுப்பாட்டை கட்டுப்பாட்டில் எமது பால்வீதியை வைத்திருப்பது செஜிடேரியஸ் ஏ என்ற அந்த பிளாக் ஹோல் ஆகும். அந்த பிளாக் ஹோல் பிளாக் ஹோலை சுற்றி குவாசார் ஒன்று காணப்பட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் அதற்கும் குவாசார் இருந்திருக்கலாம், பின்னர் படிப்படியாக அது இல்லாமல் போயிருக்கலாம் என்றுதான் இப்பொழுது விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். இப்பொழுதும் அதற்கு குவாசார் ஒன்று இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியாயின் இந்த அது எமது பூமியும் சூரியனும் இந்த செஜிடேரியஸ் ஏ என்ற பிளாக் ஹோலில் இருந்து சுமார் இருபத்தி ஆறாயிரம் ஒளியாண்டுகள் தொலைவில் தான் அமைந்துள்ளன என்ற போதிலும் சூரியனை விட ஒளிமிக்கதாக எமது பூமியில் அந்த குவாசார் தான் தோன்றும். சூரிய சூரியனை விட பல மடங்கு ஒளிமிக்கதாக அந்த ஒளியினால் பூமியில் வாழவே முடியாமல் போய்விடும் என்றும் கூறுகிறார்கள். கற்பனை செய்து பாருங்கள். அப்படியானால் எமது பூமியில் அந்த உயிர்களே தோன்றியிருக்காது. அந்த குவாசார் இருந்தால் அவ்வளவு தூரத்தில் இருந்து கூட அது அந்த ஒளியை எமது பூமியில் பரப்பும். எனவே இப்பொழுது நாம் காணும் குவாசார்கள் பில்லியன் கணக்கான ஒளியாண்டுகள் தொலைவில் இருப்பதனால் அவை பூமிக்கு அவ்வளவு பெரிய பாதிப்பை ஒளி அவ்வளவு பெரிய ஒளியினால் பாதிப்பை ஏற்படுத்துவது இல்லை. எனவே எமது இந்த பால்வீதியில் உள்ள அனைத்து நட்சத்திரங்களையும் ஒருங்கே எடுத்தால் கூட அதனை விட ஏறத்தாழ ஆயிரம் மடங்கு ஒளிமிக்கதாக இந்த குவாசார்கள் இருக்கின்றன. சாதாரணமாக இந்த குவாசார்கள் பில்லியன் கணக்கான பூமியிலிருந்து பில்லியன் கணக்கான ஒளியாண்டுகள் தொலைவில் தான் இருக்கும், மில்லியன் கணக்கான ஒளியாண்டுகள் அல்ல. மற்றும் இவற்றின் ஆற்றல் சக்தி எவ்வாறு இருக்கின்றது என்றால் அந்த பிளாக் ஹோலின் எக்ஸரேஷன் டிஸ்கின் ஆற்றல் பன்மடங்காக பெருக்கப்படுவதனால் சாதாரணமான எக்ஸரேஷன் டிஸ்கினை விட எக்ஸரேஷன் டிஸ்க் என்பது பிளாக் ஹோலை சூழ்ந்துள்ள ஒரு பகுதியாகும். அந்த பகுதியை தாண்டிவிட்டால் அங்கு பிளாக் ஹோல். அந்த எக்ஸரேஷன் டிஸ்கின் சக்தி அங்கு காணப்படும் வாயுக்களும் தூசுக்களும் பன்மடங்காக அந்த பிளாக் ஹோலின் ஆற்றலினால் ஒளிரச் செய்யப்படுவதுதான் குவாசார். அடுத்தது இந்த குவாசார்களது வயது என்னவென்று பார்த்தால் சாதாரணமாக அவை தோன்றி பத்து பில்லியன் ஆண்டுகள் இருக்கின்றன. பத்து பில்லியன் ஆண்டுகள் தான் சராசரி வயதாக இருக்கின்றன. இந்த குவாசார்கள் எவ்வாறு தோன்றுகின்றன என்று பார்த்தால் உண்மையில் சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோலை மையமாக வைத்துதான் அவை தோன்றுகின்றன. சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோல் அதன் மிகப்பெரிய ஆற்றல் காரணமாக அதை சூழ்ந்துள்ள எக்ஸரேஷன் டிஸ்கில் உள்ள வாயுக்களையும் தூசுக்களையும் ஏனைய விண்பொருட்களையும் மிகவும் சூடாக்கி மிகப்பெரிய ரேடியோ எக்ஸ்ரே கதிர்களை உருவாக்கி அவற்றை ரேடியோ மற்றும் எக்ஸ்ரே கதிர்களாக இந்த விண்ணில் பீச்சி அடிக்கின்றது நாலாபுறமும் ஒரு ஜெட் வடிவில். அதுதான் குவாசார். ஆகவே ஆகவே குவாசார் பல வகைகள் உண்டு. மிகவும் பிரகாசமான குவாசார்கள், மிகவும் வலுமிக்க குவாசார்கள் உட்பட சாதாரண குவாசார்கள் வரை உள்ளன. ஆனால் சாதாரண குவாசார்கள் கூட மிகவும் ஆற்றல் மிக்கவை என்பது என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. எனவே புகழ்பெற்ற ஒரு குவாசார் உண்டு. அதற்கு சொல்வார்கள் three C two seven three என்று. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுதான் அது மிகவும் அருகில் உள்ள ஒரு குவாசார் என்று கூறலாம். ரெண்டு தசம் நான்கு பில்லியன் ஒளியாண்டுகள் தொலைப்பில் தொலைவில் உள்ளது. இது இதுதான் மிக பிரகாசமாக எமக்கு தோன்றும் ஒரு குவாசாராகவும் இருக்கின்றது. ஏனென்றால் சாதாரணமாக குவாசார்கள் பத்து பில்லியன் ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கும்போது இது ரெண்டு தசம் நான்கு பில்லியன் ஒளியாண்டுகள் தொலைவில் இருப்பது. அடுத்தது குவாசார்களை எவ்வாறு கண்டுபிடிக்கின்றார்கள் என்றால் ரேடியோ அலைகள் மற்றும் காமா அலைகளை கொண்ட தொல டெலஸ்கோப்புகளை உபயோகித்து, உதாரணமாக ஹபல் டெலஸ்கோப், சந்திரா டெலஸ்கோப், அடுத்தது இது மாதிரியான டெலஸ்கோப்புகள், ரேடியோ அலைகள் உருவாக்கும் டெலஸ்கோப்புகளை கொண்டும், அடுத்தது இப்பொழுது புதியதாக விண்ணுக்கு ஏவப்பட்டுள்ள ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்புகளை கொண்டும் குவாசார்களை மிக்க முக்கியமாக ஆய்வு செய்யலாம். இந்த குவாசார்கள் கடைசியாக பார்ப்போம் ஏன் முக்கியமானவை என்று. பிளாக் ஹோல்கள் எவ்வாறு அவை பெரிதாகிக் கொண்டே போகின்றன, எவ்வாறு அவை வளர்கின்றன என்பதை அறிந்து கொள்ளலாம். பிரபஞ்சத்தின் விரிவாக்கம் குறித்து அறிந்து கொள்ளலாம். அடுத்தது ஐன்ஸ்டீனின் பொது சார்பு கொள்கையை இவை உறுதிப்படுத்துகின்றன.
எனவே குவாசார்கள் என்பது இந்த பிரபஞ்ச ஆய்வின் முக்கியமான ஒரு விடயமாகும். அடுத்தது இந்த குவாசார்கள் தொலைதூர பிரபஞ்சத்தின் உண்மைத்தன்மையை எமக்கு எடுத்து இயம்புகின்றன. எனவே குவாசார்கள் தோன்றுவது, குவாசார்களின் உண்மையான நிலைமைகள், குவாசார்களின் அளவு, குவாசார்களின் பண்புகள், குவாசார் என்றால் உண்மையில் என்ன, இப்பொழுது இந்த பிரபஞ்சத்தில் இ- இக்கால பிரபஞ்சத்தில் இந்த குவாசார்கள் உண்மையில் காணப்படுகின்றனவா, அவற்றின் சக்தி எவ்வளவு போன்ற பல விடயங்களையும் நாம் இந்த வீடியோவின் ஊடாக உங்களுக்கு தொகுத்து தந்தோம். எனவே குவாசார்கள் பற்றிய பல முக்கியமான எஜுகேஷன் ரீதியான விடயங்களையும் நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றோம். எனவே இது மாதிரியான astronomy தொடர்பான மிகவும் அஹ், புதியது மற்றும் மிகவும் ஆச்சரியமான தகவல்களை தெரிந்து கொள்ள எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருப்பதோடு, இந்த சேனலுடன் இணைந்திருப்பதோடு, எமது இது மாதிரியான அடுத்த சேனலான இது எமது சிஸ்டர் சேனல் என கூறப்படும் Rafi Paradise two point zero. அடுத்தது இன்னுமொரு சேனல் எமக்கு பிரதான சேனல் உண்டு, ராஃபி பாரடைஸ் என்பது. அந்த சேனலின் லிங்க்கும் தரப்பட்டுள்ளது. இந்த சேனலை நீங்கள் செக் பண்ணி பார்த்தால் அந்த சேனலிற்கும் சென்று அதனை சப்ஸ்கிரைப் பண்ணி இவ்வாறான வீடியோக்களை பார்த்து பயனுறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு மிகவும் நன்றி.